அண்ணா வணக்கம்.
வணக்கங்க.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த யோசனை எப்படி வந்தது? ஏன்னா நீங்கள் வந்து ஆட்களுக்கான வேலை கொடுக்கணும்னு நினைக்கிற ஆளுங்க இருந்தாலும் நீங்கள் எப்படி இதுக்கு இயந்திரத்துக்கு வந்தீங்க? என்ன காரணத்துக்காக இயந்திரத்துக்கு சூஸ் பண்ணீங்க? அதை சோலார் பேனலில் இயக்கலான்ற ஐடியா உங்களுக்கு எப்படி வந்தது?
இல்லை, இதில் என்ன சிக்கல் அப்படின்னா, இப்போ தேங்காய் நம்ம கீழே விழுகிற காய் எடுத்து வச்சுட்ருக்கோங்க. 10 நாளைக்கு ஒரு வாட்டி ஒரு 2000 காய் உரிக்க வேண்டியதாக இருக்குது. அப்படி உரிக்கிற போது என்னென்னா, ஆட்கள் போய் கூப்பிட்றீங்கன்னு வைங்களேன், அவங்க என்ன சொல்கிறாங்க, மினிமம் ஒரு 5000 காய் கொடுத்தீங்கன்னா நாங்கள் ஒரு 2 பேர் 3 பேர் வந்து உரிச்சு கொடுத்துட்டு வந்துடுவோம். 2000 காய்ங்கிற போது ஒரு 2 பேரில் வந்து எங்களுக்கு கூலி கட்டுப்படி ஆகுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு, நாம் இன்றைக்கி திங்கக்கிழமை வாங்க அப்படின்னு சொன்னால் 2 வாரம் விட்டு அடுத்த செவ்வாய்க்கிழமை தான் வந்து சேர்றாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, ஒன்றா அந்த வெயில் போயிடுது. அந்த மாதிரி டைமில் நம்மளால் உரிக்கவே முடியல. இப்போ ஒரு தேங்காய்க்கு வந்து 70 பைசா அப்படிங்கிறதுல எங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க, ஒரு ரூபா கூட கொடுத்துடலாம்.
ம்.
ஆனால் நம்ம சொன்ன நேரத்துக்கு வரதில்லை. என்ன பிரச்சனைனா, அந்த வெயில் போயிடுது இல்லைங்களா, அப்புறம் நம்ம அந்த நேரத்துக்கு நம்மளுக்கு என்ன தேவைப்படுது அந்த டைமில் என்னால் தேங்காய் உடச்சி வைக்க முடியறதில்ல.
ஆ. ஆ. ம்.
அதனால தான் சரின்ட்டு நான் ஒரு தேடுதலை கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷமாகவே, ஒரு வருஷமாகவே உங்ககிட்ட கேட்டே இருக்கேன்.
ம். ம்.
ஏதாவது ஒரு கம்மி விலையில மாதிரி இந்த மாதிரி இயந்திரம் வந்தது அப்படின்னு சொன்னால், எங்களை மாதிரி விவசாயிகளுக்கு வந்து இப்போ தோப்பாக வச்சுருக்காங்க, ஒரு 10 ஏக்கர் வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னால், அவங்க உடச்சி காய வைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த இயந்திரம் வந்து ரொம்ப ஒரு பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி தான் தேடி கண்டுபிடிச்சி இந்த மிஷின் வாங்குச்சுங்க.
சரிண்ணா, இப்போ இது வந்து வாங்கிட்டீங்க. இது பொதுவாகவே எல்லாரும் 3 ஃபேஸ் கரண்ட்ல தான் யூஸ் பண்ணுவாங்க. இதையும் நான் சோலாரில் தான் பயன்படுத்தலாம்னு எப்படி உங்களுக்கு தோணுச்சு? சோலாரில் அவ்வளோ எஃபிஷியண்ட்டாக இருக்குதா, உரிக்க முடியுதா?
இல்லை, இப்போது ஏற்கனவே மறுபடியும் ஒரு பேனல் ஒரு 7 கிலோவாட் ஒன்று போட்டிருக்கு இல்லைங்களா, அதுலேயே ஓட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னோட முடிவு. என்னென்னா 3 ஃபேஸு 3 ஃபேஸு அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு சோலார் வந்து ரொம்ப கன்வீனியன்ட்டுங்க. இப்போ நீங்கள் இதுக்கு கமர்ஷியலாக போகணும். கமர்ஷியலாக நான் வந்து இபி சர்வீஸ் வாங்குறதுலன்ற ஒரு வரட்டு பிடிவாதத்தை தான் வந்து சோலாரில் இயக்கிட்டு இருக்கோம். சரி, இதுவுமே இயக்கினா என்ன அப்படின்னு சொல்லி தான் வாங்கியிருக்குங்க. ஆனால் ஓடுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே. இப்போ ஒரு ஆள் கூப்பிட்டு உரிச்சானா ஒரு மணி நேரம் எடுத்துக்கிட்டா ஒரு ஆள் எவ்வளவு காய் உரிப்பாங்கன்னா எவ்வளவு செலவாகும் அவங்களுக்கு ஒரு காய் உரிக்கிறதுக்கு? அதே மாதிரி இதே ஒரு மணி நேரத்தில் இந்த இயந்திரம் எத்தனை காய் உரிக்குது?
இப்போ ஆள் போட்டு உரிக்கிறேன்னு வைங்களேன், ஒரு 5 மணி நேரத்தில் அவங்க வந்து ஒரு 1000 காயிலிருந்து ஒரு 1500 காய் அவங்க உரிச்சிருவாங்க 5 மணி நேரத்தில்.
5 மணி நேரத்தில். ஒரு ஆள்.
ஆள் வந்து ஒரு சிலர் நல்ல அனுபவசாலிகளை வந்து கிட்டத்தட்ட ஒரு 500 காயில் சாதாரண உரிச்சிருவாங்க. இங்கே ஒரு பையன் இருக்காப்லங்க, அவங்களாம் கிட்டத்தட்ட தினசரி ஒரு 3000 காய் உரிப்பாப்ல அந்த மாதிரி. அப்புறம் மெதுவாக ஸ்லோவாக உரிக்கிறவங்க ஒரு மணிக்கு ஒரு 250லேருந்து 300 காய் உரிக்கலாம்.
300 காய். சரி, 300 காய் வச்சோம்னா ஒரு காய்க்கு 70 பைசா இல்லை 1 ரூபா கூட நீங்கள் கொடுக்க தயாராக இருந்தால் கூட ஒரு காய்க்கு ஒரு மணி நேரத்துக்கு 300 ரூபாய் நீங்கள் கொடுக்கணும்.
300 ரூபாச்சுங்க.
இதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு இயக்குனீங்கன்னா நீங்கள் சோலாரில் போட்டுறீங்க, அதனால உங்களுக்கு கரண்ட் செலவு இல்லை. ஒருவேளை கரண்ட்டில் இயக்கினா எவ்வளோ தோராயமாக செலவு ஆகணும் ஒரு மணி நேரத்துக்கு?
3 HPக்கு வந்து உங்களுக்கு ஒரு 2.5லேருந்து 3 யூனிட் கரண்ட் தேவைப்படலாங்க.
ஒரு மணி நேரத்துக்கு 3 யூனிட்னா அவருக்கு 30 ரூபா.
3 யூனிட் ஒரு 6 ரூபா ரேட் போட்டால் கூட ஒரு 18லேருந்து 20 ரூபா தோராயமாக ஒரு கரண்ட் பில் வருங்க. இதில் வந்து ஒரு 900 காயிலேருந்து ஒரு 1200 காய் வரைக்கும் உரிக்கும். இது வந்து 5 கிலோ வாட் பேனலுங்க. 5 கிலோ வாட் பேனலில் வந்து ஏசியாக மாறி கன்வெர்ட் ஆகிட்டு ஏசி கரண்ட்டாக வருது. 3 HP motor இதில் வந்து பொருத்திருக்குன்னு வைங்களேன். அதே சரியாக இருக்குது. கிட்டத்தட்ட அதான் ஒரு 1000லேருந்து 1200 காய் ஒரு மணி நேரத்துக்கு உரிச்சிடலாம்.
இப்போ இதில் சைஸ்ன்னு எடுத்துட்டா இந்த இயந்திரத்தில் எல்லா காயும் ஒவ்வொரு சைஸில் வரணும். என்னென்ன மாதிரி ஒரே சைஸாக தான் போடணுங்களா இல்லை எல்லா சைஸும் உரிச்சுக்குங்களா உள்ள வந்து?
இல்லை, எல்லா சைஸும் போடலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
முக்கியமாக வந்து இந்த கீழே விழுந்த காய் வந்து அவங்க மட்டை உரிக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க.
ம்.
ஏன்னா அந்த மட்டையில ரொம்பவுமே டைட் ஆகிட்டு இருக்கும்.
ம்.
அதனாலையும் கூட எனக்கு உரிச்சு கூப்பிட்டா உரிக்கிறதுக்கு வராமல் இருக்கிறதுக்கு கூட ஒரு காரணமாக இருக்கலாம்.
ஆ.
இது வந்து சாதாரணமாக வெளியே வந்துடுதுங்க.
ஆ.
ஒரு சில காய் பெரிய காய் எல்லாமே ஓரளவுக்கு குடுமி இல்லாமல் வந்துடுது.
ம்.
சின்ன காய் மட்டும்தான் குடுமியோட வருதுன்னு வைங்களேன்.
ம்.
அதனால் பெருசாக ஒன்றும் வித்தியாசம் இல்லை. ஆனால் என்னென்னா எங்களை மாதிரி உடச்சி வைக்கிறவங்களுக்கு இது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ.
ஏன்னா மார்க்கெட் கொண்டு போகிறவங்க இந்த மாதிரி கருப்பாக வரக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
இது ஒரு சில இடத்துல அப்படி அந்த மாதிரி வருதுங்க.
ஸோ இந்த உரிக்கிற காய் வந்து தேங்காய் உரிச்சு உபயோகப்படுத்துறது ரொம்ப
உடச்சி சொந்தமாக எங்களை மாதிரி காய வச்சு பண்ணுறவங்களுக்கு பெஸ்ட்டுங்க. இன்னும் கொஞ்சம் இன்னோவேட்டிவ் பண்ணுற போது இந்த மார்க்கெல்லாம் இல்லாமல் கூட பண்ணலாம்.
ஓகே. இந்த மிஷின் சேஃப்டி வைஸில் எப்படி நான் இப்போ நான் பார்க்குறேன், உள்ள ஒரு பல்சக்கரம் தெரியுது, நீங்கள் கை விடுறீங்க, எந்த அளவுக்கு சேஃப்டியாக இருக்கு மிஷின் வந்து?
இல்லை, இது வந்து ஃபுல்லாக பெல்ட் டைப் தாங்க. இது ரப்பர் டைப்பு.
ஆ. ம்.
அதனால் உங்களுக்கு கை இழுக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
அப்படியே அடித்தாலும் உங்களுக்கு வெளியே வந்துக்கலாம்.
ம்.
பல் சக்கரை மாதிரிலாம் இல்லைன்னு வைங்களேன்.
ம்.
உள்ளே போய் சிக்கி கசங்குற அளவுக்குலாம் இதில் இது சேஃப்டி வைஸ் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை. ஓகே. அது மாதிரி இப்போ மெயின்டெனன்ஸ் எடுத்துட்டோம்னா இந்த இயந்திரம் மாட்டினதுக்கப்புறம் எது எதெல்லாம் தேய்மான பொருட்கள் ஒரு வருடத்துக்கு எடுத்து தோராயமாக எத்தனை மெயின்டெனன்ஸ் பண்ணணும், என்ன மாதிரியான மெயின்டெனன்ஸ்லாம் தேவைப்படும் இதில் வந்து?
அந்த சைடு செயின் இது கொடுத்துருக்காங்க, அது லூப்ரிகன்ட் பண்ணணுங்க. ஆயில் க்ரீஸ் போடுறது போடணும். அப்புறம் ஒரு பேரிங்க்கு வந்து க்ரீஸ் அடிக்க வேண்டியது வரும். ஒரு 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி, ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி. அப்புறம் மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை.
ஒரு மோட்ரு அப்படிங்கிறதுனால மோட்டரில் என்ன ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அது மாதிரி இப்போ நான் ஒரு வீல் சக்கரெலாம் எனக்கு தெரியுது, நான் இந்த மிஷினில் பார்க்குறேன். ஒரு பண்ணையில் இருக்கீங்க, இன்னொரு ஒரு தூரத்தில் ஒரு காடு இருக்குது, இந்த மிஷின் எடுத்துகிட்டு போனால் எவ்வளோ வெயிட் இருக்குது, எந்த முறையில் ஈஸியாக நகர்த்திட்டு போக முடியும்?
ஒரு 150 கிலோ வரைக்கும் இதோட வெயிட் இருக்கலாம்.
ஆ.
இது வந்து நீங்கள் ஒரு சின்ன டிராக்டர், மினி டிராக்டர், பெரிய டிராக்டர் எதில் வேணாலும் கட்டி எடுத்துக்கலாம்.
ஆ.
மாடு எருதாக இருக்குதுன்னு வைங்களேன், எருதுலையும் கூட கட்டி நீங்கள் அங்கங்கே பண்ண ஒரு 20 ஏக்கர் 30 ஏக்கர் பண்ணை இருக்குது அப்படின்னு சொன்னால் இழுத்துட்டு கூட போய்க்கலாம்.
ஓகே.
அல்லது ஆள் வச்சும் கூட நம்ம எடுத்துகிட்டு போய்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே. ஓகே. இப்போ இந்த வீடியோ ஒருத்தவங்க பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா எல்லாருக்கிட்டையும் சோலார் இருக்குன்னு சொல்ல முடியாது. இப்போ ரெண்டு விதமாக நீங்கள் தான் சஜஸ்ட் பண்ணதுக்கு வந்து இப்போ நானே பார்க்குறேன்னா என்கிட்ட வந்து சோலார் கரண்ட்டும் கிடையாது, இல்லை கமர்ஷியல் கரண்ட் கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. நான் அந்த மிஷின் வாங்கணும்னு ஆசைப்பட்றேன். எனக்கு எது சிறந்த வழினா, நான் வந்து இதுக்காகவே தனியாக 5 கிலோவாட்டில் சோலார் பேனல் போட்டுக்கிட்டு இந்த மிஷின் வாங்கினா அது நல்லா இருக்குங்களா, இல்லை இபி கரண்ட் கமர்ஷியல் கரண்ட் இழுத்தா அது எக்கானமியாக இருக்குங்களா? எது வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் எனக்கு பணம் வயசு பார்க்கும்போது?
இல்லை, நீங்கள் மாதத்தில் வந்து ஒரு 5000 காய் 10,000 காய் வந்து நீங்கள் மற்ற உரிக்கிற மாதிரி அப்படி இருக்கிற மாதிரி ஒரு ஒரு காலம் இருந்துன்னு வைங்களேன்.
ம்.
இப்போ நம்ம என்ன மாதிரி தேவை இருந்தது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து சோலார் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
ஏன்னா ஒரு 5 கிலோ வாட் போட்டிங்கன்னா இந்த 3 கிலோ வாட்டுங்கிற இந்த 3 ஹெச்பிங்கிறது வந்து ஈஸியாக ஓடிக்கும்.
ம்.
ஒரு 5 கிலோ வாட் சோலார் போட்ட போது ஒரு 1.75 லட்சத்துலேருந்து ஒரு 1.5லேருந்து ஒரு 1.75 2 லட்சத்துக்குள்ளே நீங்கள் முடிச்சுக்கலாம். முடிச்சுட்டு நீங்கள் பண்ண ஒரு 30 ஏக்கர்னு வைங்களேன், இந்த பொள்ளாச்சி சைடெல்லாம் 30 ஏக்கர் 50 ஏக்கர் அவங்களதெல்லாம் பண்ண இருக்குது. ஒரு ஒயர் லென்த்தாக போட்டு நீங்கள் எங்கே வேணாலும் கொண்டு போய்க்கலாம். ஒரு இடத்துல இப்போ சோலார் இந்த மாதிரி இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நீங்கள் ஒயர் எங்கே வேணாலும் கொண்டு போய்க்கலாம்.
எடுத்துக்கலாம்,
அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் அப்புறம் நீங்கள் கரண்ட்டில் பயன்படுத்திக்கலாம்.
பண்ணிக்கலாம். அது மாதிரி இப்போ ஏக்கருக்கு வந்து ஒரே ஆள் போதுமா? இப்போ ஒரு மணி நேரத்துக்கு ஒரு 1000 காய் உரிக்கிறாங்கன்னா அவரே எடுத்து போட்டு அவரே உரிச்சிடலாங்களா, இல்லை கூட வேறு 2-3 ஆள், எத்தனை ஆள் தேவைப்படும் ஏக்கருக்கு இந்த மிஷின்?
ஒரு 2 பேர் தேவைப்படுங்க.
ஆ.
ஏன்னா நாம் வீல் இருக்கிறதுனால அங்கங்கே எங்கே தேங்காய் இருக்குது அங்கே கொண்டு போய் வச்சுக்கலாம்.
ஆ.
ரெண்டாவது என்ன எடுத்து போட்டிருக்கோம். இப்போ மட்டை ரம்புது அப்படின்னு சொன்னால் ஒரு ஆள் இழுத்து விடுறதுக்கு வேணும்.
ஆ.
அங்கே கூட ரம்பிடுச்சுன்னா உரிச்ச காயை எடுத்து கொண்டு போய் உடைக்கிறதுக்கு மறுபடியும் இன்னொரு ஆள். 2 பேர் இருந்ததுன்னா கிட்டத்தட்ட உரிச்சு பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நல்லா இருக்கும். ஆனால் ஒரு ஆளும் இயக்க முடியும், ஒரே ஆள் இருந்தால் கூட இயக்க முடியும் தானே?
ஒரு ஆள் இருந்தாலும் மேனேஜ் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணி போட்டுக்கலாம். அப்புறம் இதில் முக்கியமான ஒரு இது என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா, இது ஆண்கள் தான் இயக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அவசியமே கிடையாது. ஏன்னா சேஃப்டி வைஸ் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் பெண்கள் கூட இயக்கலாம்னு வைங்களேன். அந்த அளவுக்கு இது ஒரு டெக்னாலஜி தான்.
பண்ணலாம். இப்போ தேங்காய் உரிக்கும் போதுனா உள்ள ஏதாவது உடஞ்சிக்கிச்சு சிக்கிக்கிச்சுன்னா என்ன பண்ணலாம்? அதுக்கு ஏதாவது ரிவர்ஸ் மெக்கானிசம் இருக்குங்களா? இல்லை இருக்குது, வந்துடும்.
அது மாதிரி ரிவர்ஸ் ஃபார்வர்ட் சுவிட்ச் இருக்குங்க. ரிவர்ஸ் போட்டு அதை வெளியே எடுத்துக்கலாம்.
அது மாதிரி உள்ள தேங்காய் உடஞ்சிச்சுன்னா அவங்க உள்ள ஏதாவது தண்ணி பட்டாதுங்களா எதுவும் விஷயம் இல்லைங்களா? உள்ள
இல்லை, தண்ணி எல்லாமே க்ளீனாக வெளியே வந்துடுங்க.
வந்துடும். எதுவும் உள்ள மோட்ரு தனியாக இருக்குது, இஷ்யூ இல்லை.
அதனால் மோட்டருக்கு உள்ளே போகிறது, செயின் பிளாக் எதுக்குமே போகாது. அந்த மாதிரி தான் வடிவமைச்சிருக்காங்க.
ரைட். இப்போ இதுக்கப்புறம் இந்த காயை எப்படி, ஏன்னா நிறைய பேர் செக்கில் அப்படியே முழுசாக போட்டுருவாங்க. நீங்கள் வந்து அதை இன்னும் கொஞ்சம் தூளாக்கியும் ஆட்டுறேன் நீங்கள்.
ஆமாங்க,
ஸோ இதுக்கப்புறம் அந்த தூளாக்கிற எந்திரம் அதுவும் சோலாரில் ஏற்கிறீங்க. இப்போ அதை பார்க்கலாங்களா எப்படி தூளாக்குறீங்கன்னு?
ஆமாங்க, கண்டிப்பாங்க. இது அங்கே மட்டையை உரிச்ச பின்னாடி உடச்சி இப்போ ஒரு 3 நாள் ஆயிருக்குன்னு வைங்களேன். காஞ்ச பின்னாடி இந்த அளவுக்கு காஞ்சிருக்கு. இன்னைக்கு நாளைக்கு வந்து இது தோன்றக்க ஆரம்பிச்சிடும். தோண்டின பின்னாடி இது வந்து கட் பண்ணுங்க. நாலாக கட் பண்ணி தான் மரச்செக்கில் போடணும். ஏன்னா முழுசாக போடுற போது கொஞ்சம் இழுக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமப்படும் மரச்செக்கு. அது சோலாரில் ஓடுறதுனால அதனால் அறிய வேண்டியதாக இருக்குது. அரியிறது வந்து அதுக்கு ஆட்கள் அதிகமாக தேவைப்படுறதுனால அதுக்கு ஒரு சின்ன இயந்திரம் ஒன்று 2 HPயில் ஓடுற மாதிரி பண்ணியிருக்கேன். அது சோலாரில் தான் ஓடுதுங்க.
ஸோ இதை வந்து தூளாக்கி அப்புறம் உள்ளே போகிறீங்க.
இது அது தூளாக்கி கொடுத்துருது.
ஓ.
அதுக்கப்புறமேட்டு அது போடுறது.